ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா thalaivar 171 படத்தை பற்றின ஒரு மாஸ் தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் உருவாக போகிற படம் தான் thalaivar 171. Sun pictures தயாரிப்பில் அனிருத் இசையில் இந்த படம் உருவாக இருக்குது. சில நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட டைட்டில் டீசர் அறிவிப்பு எப்போ வருங்கிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ஒரு போஸ்டரோட வெளியாயிருந்துச்சு. அதில் தலைவரோட கெட்டப் பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க விட்டுருந்துச்சு. இது வரைக்கும் வெளிவராத அளவில் இந்த போஸ்டர் ரஜினியை ஒரு கேங்ஸ்டர் ரேஞ்சில் காட்டியிருந்துச்சு. அதுலேயும் டைம் ட்ராவலை சுட்டி காட்டுற மாதிரி போஸ்டர் அமைஞ்சிருந்ததோட கையில் தங்க வாட்சால் கைவிலங்கு போட்ட மாதிரி போஸ்டர் அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து படத்தோட கதையும் டைம் ட்ராவல் கான்செப்டில் நகர வாய்ப்பு இருக்குன்னு பல்வேறு விதமான கதைகளும் யூகிக்கப்பட்டுச்சு. ஏன்னா போஸ்டரும் அதை மேற்கோள் காட்டுற மாதிரி தான் இருந்தது. அதை தொடர்ந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj கிட்ட thalaivar 171 படத்துக்கான ஜேர்னல் எந்த மாதிரி இருக்கும்னு கேட்கப்பட்டப்போ ஒவ்வொருத்தரும் படத்தோட கதை இதுதான்னு பல விதமான ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் கதையை வேறு விதமாக எழுதி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்நிலையில் thalaivar 171 படத்தில் சூப்பர் ஸ்டார் தங்கத்தை கடத்தக்கூடிய ஒரு கடத்தல்காரர் கேரக்டரில் நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தலைவர் ஏற்கனவே இந்த மாதிரியான நெகட்டிவ் ரோல் கெட்டப்பில் பழைய படங்களில் நடிச்சிருக்கிற நிலையில் அதெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. ஸோ lokesh kanagaraj ஓட எழுத்துங்கிறது ஒருவேளை தங்கத்தை கடத்தக்கூடிய கேரக்டரை மையப்படுத்தி இருக்கலாம்னு கூறப்படுது. தலைவரோட வேட்டையன் படமும் சீக்கிரம் முடிய இருக்கிற நிலையில் thalaivar 170, thalaivar 171 படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரிசையாக வந்துட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து ரசிகர்களுக்கு செம விருந்தாக தான் இருக்கும். எப்படி டிஜே ஞானவேல் இயக்கத்தில் thalaivar 171 படம் எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கோ அதே போல் lokesh kanagaraj இயக்கத்தில் thalaivar 171 படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும்.